ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாங்க நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மீட் கீமா மீட் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து வெங்காயம் போட்டு வதக்குறேன். அது வந்து செப்பரேட்டாக வதக்கிறேன். இப்போ வந்து வெள்ளைப்பூண்டு கிரியேட் பண்ணி வச்சுருந்தது அதையும் போட்டு வதக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் தனியாக செப்பரேட்டாக வந்து மீட் கீமா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், வதக்கி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து கழுவி ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியெலாம் கழுவி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கழுவிட்டு ஸோ ரெடி பண்ணி இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது மேலே வந்து இந்த வெள்ளைப்பூடு பூண்டு க வதக்குனதையும் வெங்காயம் வதக்குனதையும் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து தக்காளிக்கு கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளியும் தக்காளி பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். ஸோ இது ரெண்டையும் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம் வாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து சால்ட்டு, பெப்பரு, மஞ்சத்தூள், ஜீரா பவுடர் போட்டிருக்கேன். இதை போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இவ்வளவு தான் இதுக்கு தேவையானது. ஸோ இப்போ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தண்ணி ஊற்றாமல் சும்மா லைட்டாக மட்டும் சும்மா அப்படியே போட்டு மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா வெந்துடும். ஸோ நல்லா கொதிக்க விட்டு இப்போ வாங்க பார்ப்போம். இந்த கொதிச்சிருச்சு, வெந்துருச்சு. ஆனால் இது ஒரு ஒரு மணி நேரம் வேகணும் இது. ஸோ நல்லா வேகணும். அது வந்து நல்லா வெந்த பிறகு ஸோ இதை எடுத்து நம்ம வந்து நூடுல்ஸ் வந்து தனியாக வந்து நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம், ஃபில்ட்ரு பண்ணி. ஸோ அதை வந்து நம்ம வந்து செப்பரேட்டாக எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் இந்த பட்டர் போட்டுட்டு, ஸோ இந்த பட்டர் போடுறேன். ஸோ பட்டர் போட்டு சரியாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ இது வந்து தனியாகவும் வந்து ஒரு செப்பரேட்டாக வந்து ப்ளெயின் நூடுல்ஸ் வந்து பட்டர் போட்டு கொடு வச்சுருப்பேன். ஸோ சாப்பிட்றதுக்கு. ஸோ தேவையான அவங்களுக்கு அது சாப்பிட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இது வந்து அந்த நூடுல்ஸ் தான். இப்போ வந்து இது இதுலேயும் வந்து தனியாக வந்து ஒரு பட்டர் போடுவேன். ஸோ பட்டர் போட்டு இந்த மீட் கீமா வந்து நம்ம மேக் பண்ணி வச்சிருந்தது வந்து இதில் வந்து எடுத்து போட்டு ஆட் பண்ணிவிட்டு ஸோ இந்த பட்டரோட அந்த நூடுல்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண பிறகு வந்துட்டு அடுத்து வந்து இதுக்கு மேலே வந்து நல்லா கலக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பர்மிஷன் சீஸ் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெள்ளை பூண்டு கிரேட் பண்ண மாதிரி பர்மிஷன் சீஸ் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கிண்டி கிளறி விட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம அப்படியே பிளேட்டில் எடுத்து போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஸோ செம்மையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் இதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக சூடு பண்ணிக்க வேண்டியது. அவ்வளோ முடிஞ்சிச்சு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.